தமிழக congress கட்சியில் சமீப காலமாக கூட்டணி ஆட்சி கோஷம் அதிகரித்து வருகிறது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிக தொகுதியை பெற வேண்டும், ஆட்சியில் அதிகாரம் பெற வேண்டும் என தமிழக சட்டசபை congress தலைவர் ராஜேஷ்குமார், சிவகங்கை congress எம்பி KartiChidambaram, தமிழக congress முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி உள்ளிட்ட தலைவர்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அது மட்டுமில்லை, கரூர் துயரத்திற்கு பின்னர் vijay இன்னும் வீட்டை விட்டுக்கூட வெளியே வரவில்லை. ஆனால் அவரை கூட்டணிக்குள் கொண்டுவர காங்கிரசும் காய் நகர்த்தி வருவதாக தகவல் தெரிவிக்கிறது. மற்றொரு பக்கம் RahulGandhi உடன் vijay க்கு நல்ல நட்பும் தொடக்கம் முதலே உள்ளது. இதனைத் தொடர்ந்தே கரூர் துயரம் குறித்து உடனே vijay க்கு போன் போட்டு விசாரித்திருக்கிறார் ராகுல். தவெக தரப்பிலும் டெல்லி congress தலைவர்கள் மற்றும் தமிழக congress தலைவர்கள் சிலரோடு பேசப்பட்டதாகவும் அறுபதற்கும் மேற்பட்ட தொகுதிகள், ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் பதவி உள்ளிட்ட ஆஃபர்கள் கொடுக்க vijay தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்தே தமிழக congress தலைவர்கள் சிலர் தவெகவோடு கூட்டணி வைப்பது ஒன்றும் பாவமில்லையே என பொடி வைத்து பேச ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில்தான் congress கட்சி குறித்து அமைச்சர் பெரியசாமியின் கருத்தை குப்பை என KartiChidambaram எம்பி விமர்சித்திருக்கிறார். திருமண விழாவில் அமைச்சர் பெரியசாமி பேசுகையில், மேடையில் ஜோதிமணி இருக்கிறார், ஏனென்றால் congress கட்சியின் பெரிய தலைவர்கள் பணக்காரர்கள் வீட்டு நிகழ்ச்சிக்குத்தான் வருவார்கள். ஆனால் திமுகவை பொறுத்தவரை சாமானியர்களை உயர்த்தி பிடித்து அவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கட்சி. அதை சொல்வதற்காகவே காங்கிரசோடு ஒப்பிட்டு பேசுகிறேன் என்றார். அமைச்சரின் இந்த பேச்சு congress கட்சியினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. சிவகங்கை தொகுதி congress எம்பி KartiChidambaram தன் சமூக வலைதள பக்கத்தில் பணக்காரர் வீட்டு நிகழ்ச்சிக்கே congress தலைவர்கள் வருவர் என்ற அமைச்சர் பெரியசாமியின் கருத்து ஒரு குப்பை என குறிப்பிட்டிருக்கிறார். அவரது கருத்தை ஆதரித்தும் பெரியசாமி மற்றும் ஜோதிமணியை விமர்சித்தும் congress கட்சியினர் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். மேடையில் ஜோதிமணி அந்த கருத்தை எதிர்க்காதது ஏன் என கேட்டு கடுமையாக காங்கிரசார் விமர்சிக்கின்றனர். இப்படி முட்டல் மோதல் தொடங்கியுள்ள நிலையில் vijay யுடன் congress நெருங்குவது திமுகவுக்கு அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. தவெகவோடு கூட்டணி வைத்தால் அது தமிழகம் மட்டுமின்றி vijay செல்வாக்கு செலுத்தும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியிலும் காங்கிரசுக்கு பலமாக மாறும் என அக்கட்சியின் தலைவர்கள் சிலர் கணக்கு போடுகின்றனர். அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தில் திமுகவுக்கு கணிசமான எம்பிக்கள் உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுக தோற்றால் அடுத்து டெல்லியிலும் திமுகவின் லாபி செல்லாது என்பதால் திமுகவின் உறவை முறித்துக் கொள்ளலாம் அல்லது தொகுதி பேரத்தை congress அதிகரிக்க திட்டமிடும். இதற்கிடையில் திமுக தற்போது congress எங்களுடன் தான் இருக்கிறது என்பதை மேடைதோறும் பேச ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக udhayanithi திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் என்றைக்கும் கை நம்மை விட்டு போகாது, நான் என் கையையும் உங்கள் மேல் வைத்துள்ள நம்பிக்கையையும் சொன்னேன் என்று கூறினார். கை நம்மை விட்டு போகாது என்று கூறியதன் மூலம் சூசகமாக திமுக congress கூட்டணி பலத்தை துணை முதல்வர் udhayanithi உறுதி செய்தார். மேலும் vijay யிடம் ராகுல் பேசிய போது ஸ்டாலினிடம் கேட்டுத்தான் பேசினார் என கூறினார்கள். தற்போது கூட்டணிக்காக திமுக பலவற்றை தியாகம் செய்ய தயாராகி வருகிறது.